Hello friends, welcome back to our channel. வாங்க விடுகதைக்கு போகலாம். இன்றைக்கி ஃபஸ்ட்டு விடுகதை என்னென்னா, ஒற்றை காலால் சுழலும் ஓய்ந்த பின் சாயும். ஒற்றை காலால் சுழலும் ஓய்ந்த பின் சாயும். அது என்னன்னா பம்பரம். ரெண்டாவது விடுகதை, காதை திருகினால் கதை சொல்லுவான். காதை திருகினால் கதை சொல்லுவான். அது என்னன்னா வானொலி பெட்டி, ரேடியோ. அப்படின்னா காதை வந்து கிள்ளி விடுவோம்ல, அந்த மாதிரி அதோட சுவிட்ச் இருக்குல்ல, அதை ஆன் பண்ணுறோம்ல, அதை இதையும் கம்பேர் பண்ணி சொல்லியிருக்காங்க. மூணாவது விடுகதை, மழையை கண்டால் மகிழ்ந்து விரியும். மழையை கண்டால் மகிழ்ந்து விரியும்னா குடை, அம்ப்ரெல்லா. நாலாவது விடுகதை, வால் உள்ள பையன் காற்றிலே பறக்கிறான். வால் உள்ள பையன், வால் உள்ள பையன் காற்றிலே பறக்கிறான். யாரு? ஆ, காத்தாடிங்க, பட்டம். இந்த பட்டம் வந்து செலப்ரேஷன் பண்ணுறது மே மேக்ஸிமம் ஹைதராபாத்தில், தெலுங்கானா அந்த மாதிரி இடத்துல நிறையா செலப்ரேட் பண்ணுறாங்க. இது இது டெல்லி, ஹைதராபாத் அந்த மாதிரி இடத்துல நிறைய இதை காத்தாடி பட்டம் சுற்றுறது நிறையா பெரிய ஃபங்க்ஷனாகவே பண்ணுவாங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் அது. அஞ்சாவது விடுகதை வந்து, அடிமேல் அடி வாங்கி அனைவரையும் மகிழ வைக்கும். அது என்ன? அடிமேல் அடி வாங்கி அனைவரையும் மகிழ வைக்கும். சின்ன ஹிண்ட்டு தரேன், இது மேரேஜில் இருக்கும். இப்போது இருக்கா என்னன்னு தெரியல. இப்போ ஃபேன்சியாக இருக்குது ட்ரம்ஸு. அப்போ மேளம், மேளம் மோளம் அந்த மாதிரி சொல்கிறது. அடிமேல் அடி வாங்கி அனைவரையும் மகிழ வைக்கும். இது எங்கே இருக்கும்னா மேரேஜ், கல்யாண ஹாலில் இருக்கும். அனலில் பிறப்பது ஆகாயத்தில் தவழ்வது. சிக்ஸ்த்து, ஆறாவது விடுகதை வந்து, அனலில் பிறப்பது ஆகாயத்தில் தவழ்வது. என்னது? அனல்லேருந்து என்ன பிறக்கும்? நெருப்பு போட்டால் புகை வரும். ஸோ புகை வந்து அனலில் தான் வரும், ஆகாயத்தில் மிதக்கும், தவழ்வது. ஏழாவது விடுகதை, ஏழாவது விடுகதை என்னன்னா, தண்ணீரில் மிதக்கும் கப்பலும் அல்ல. தண்ணீரில் இருக்கிற கப்பலும் இல்லை, கனமாக இருக்கும் கல்லும் அல்ல, வெயிலில் உருகும் வெண்ணையும் அல்ல. இப்போ ஷிப்பும் கிடையாது, வாட்டரில் ஷிப்பு இல்லை, ஹெவி வெயிட்டாக இருக்கிறதுக்கு அது ஸ்டோனும் கிடையாது, சம்மரில் மெல்ட் ஆகிறதுக்கு அது பட்டரும் இல்லையாம். அப்போ என்னது அதுன்னா அது பனிக்கட்டி. தண்ணீரில் மிதக்கும் கப்பலும் இல்லை, கனமாக இருக்கிற கல்லும் இல்லை, வெயிலில் உருகிற வெண்ணெயும் இல்லை. அப்போனா அது பனிக்கட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. எட்டாவது விடுகதை பாருங்கள். மலரில் தோன்றும் காயல்ல, மரத்தில் தொங்கும் குரங்கல்ல. அது என்னது? தேன் கூடு. மலரில் தோன்றும் காயல்ல, மரத்தில் தொங்கும் குரங்கல்ல. அது ஹனிபி. ஒன்பதாவது, என்னை அனைவரும் காட்டின் அரசன் என்பர். இது சின்ன குழந்தைங்களுக்கு கூட தெரியும், சொல்லும்போதே தெரிஞ்சுப்பாங்க. என்னை அனைவரும் காட்டின் அரசன் என்பர். லயன், சிங்கம் தான், வேற என்ன? இருபது பத்தாவது விடுகதை வந்து, கார் மேகத்தை கண்டால் வண்ண தோகையை விரித்து வட்டமிட்டு ஆடுவேன். இப்போ நான் சொல்கிற விடுகதையில் இது மூணாவது வாட்டி, இதுவே அதிகமாக வந்திருக்கு பாருங்கள். கார் மேகத்தை கண்டால், கார் மேகம்னா என்ன? மழை பொழியிற, வானத்தில் மழை பொழியிற மேகமானது. அதை பார்த்தாக்கா நல்ல கலர் கலராக அந்த தோகையை விரித்து வட்டமாக அழகாக ஆடும். அது என்னன்னா மயில், பீகாக். பதினோராவது விடுகதை, என் வீட்டை நானே சுமந்து செல்வேன். இது யாருன்னா ஆமையாக இருக்கலாமா? ஓ, ஆமை இல்லை. என் வீட்டை நானே சுமந்து செல்வேன். என் வீட்டை நானே சுமந்து செல்வேன் வந்து நத்தை. நத்தைனா இங்கிலீஷில் ஸ்னைல் அப்படின்னுவாங்க. பன்னிரெண்டாவது விடுகதை, அடித்து நொறுக்கி அனலில் போட்டாலும் அருமையாய் மணந்திடும். இதுவும் சொல்லும்போதே நம்மளுக்கு தெரிஞ்சிடும், பூஜை பண்ணுறவங்க எல்லாருக்கும் சொன்னீங்கன்னா புரிஞ்சிடும் உடனே. அடித்து நொறுக்கி அனலில் போட்டாலும் அருமையாய் மணந்திடும் சாம்பிராணி. அடுத்தது, லாஸ்ட் ஒன்று பதிமூணாவது. அப்பா பணத்தை எண்ண முடியாது, அம்மா புடவையை மடிக்க முடியாது. எதுக்கு எதை நல்லா கம்பேர் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அப்பா பணத்தை எண்ண முடியாது, அம்மா புடவையை மடிக்க முடியாது. அது என்னென்னா வானமும் நட்சத்திரமும். வானம்னா ஸ்கை, அப்பாவோட பணத்தை எண்ண முடியாது, ஸ்கையை எண்ண முடியாது, அம்மா புடவையை மடிக்க முடியாது. அதுனா நட்சத்திரம்னு போட்டிருக்காங்க. சரி, நம்ம லைனாக இப்போ மறுபடியும் ஃபுல் விடுகதையும் அதோட ஆன்சரும் சொல்லிட்டு வரேன் பாருங்கள். முதல் விடுகதை, ஒற்றை காலால் சுழலும் ஓய்ந்த பின் சாயும் பம்பரம். காதை திருகினால் கதை சொல்லுவான் வானொலி பெட்டி. மழையை கண்டால் மகிழ்ந்து விரியும் குடை. மழையை கண்டால் மகிழ்ந்து விரியும் குடை. வால் உள்ள பையன் காற்றிலே பறக்கிறான், அது பட்டம். அடிமேல் அடி வாங்கி அனைவரையும் மகிழ வைக்கும் மத்தளம். அனலில் பிறப்பது ஆகாயத்தில் தவழ்வது புகை. தண்ணீரில் மிதக்கும் கப்பலும் அல்ல, கனமாக இருக்கும் கல்லும் அல்ல, வெயிலில் உருகும் வெண்ணையும் அல்ல, அது வந்து பனிக்கட்டி. மலரில் தோன்றும் காயல்ல, மரத்தில் தொங்கும் குரங்கல்ல, அது வந்து தேன்கூடு. என்னை அறியும் என்னை அனைவரும் காட்டின் அரசன் என்பர், அது வந்து சிங்கம். கார் மேகத்தை கண்டால் வண்ண தொகையை விரித்து வட்டமிட்டு ஆடுவேன், அது வந்து மயில். கார் மேகத்தை கண்டால் அப்புறம் என் வீட்டை நானே சுமந்து செல்வேன், நத்தை. அடித்து நொறுக்கி அனலில் போட்டாலும் அருமையாக மணந்திடும் சாம்பிராணி. அப்பா பணத்தை எண்ண முடியாது, அம்மா புடவையை மடிக்க முடியாது, நட்சத்திரம், வானமும் நட்சத்திரமும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச விடுகதையை எனக்கு எழுதி கமெண்ட்டில் அனுப்புங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். முடிஞ்சால் ஒரு லைக் போடுங்க. Thanks for வாட்சிங். நாளைய விடுகதையில் பார்க்கலாம்.